வணக்கம். இந்திய விடுதலைக்கு முன்பாகவே இந்திய திணிப்புக்கு எதிராக போராடிய மாநிலம் தமிழ்நாடு. அன்று தொடங்கி இன்று வரை தமிழ்நாட்டின் நலனுக்காக தமிழ் மொழியை காக்க திராவிட தலைவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள்.
அப்படிப்பட்ட திராவிட தலைவர்களை பத்தி அடுத்த தலைமுறை இளைஞர்களும் தெரிஞ்சுக்கிற வகையில என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை தமிழ்நாடு முழுக்க நடத்தினாங்க திமுக இளைஞரணி. இந்த போட்டியில தமிழ்நாடு முழுக்க 17,000த்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் கலந்துக்க விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கலந்துக்கிட்டு திராவிட தலைவர்களை பத்தியும் திராவிட இயக்கத்தை பத்தியும் சிலாகிச்சு பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
மக்கள் மத்தியில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து
இவரின் வரலாறு என்பது வந்து போனவர்களின் தொகுப்பு அல்ல, சாதனைகளை தந்து போனவர்களின் தொகுப்பு.
தன்னையே தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் கொடுத்தே தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று வரலாறு பேசுகிறது.
காலனிய மரபின் எதிர்வினையாக பாரதியார் உருவானார் என்றால் இந்த தேசியத்தினுடைய எதிர்வினையாக பெரியார் உருவானார்.
வானம் உள்ளவரை வையகம் உள்ளவரை யாதான் மறப்பார் தந்தை பெரியார்.
தற்கால தமிழ்நாட்டின் வளர்ச்சியில நூற்றாண்டு போற்றப்படும் கலைஞரின் செயலும் சிந்தனையும் உழைப்பும் நிறைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல பல நூறு பாலங்கள் உருவானது அவருடைய ஆட்சி காலத்துல தான். பேருந்து போக்குவரத்தை தேசியமயமாக்கினவரும் அவர்தான்.
அது மட்டும் இல்லாம குடிநீர் வடிகால் வாரியம், குடிசை மாற்று வாரியம்னு பல திட்டங்கள் அவருடைய எண்ணத்துல உதிச்சதுதான். இன்னைக்கும் நவீன தமிழ்நாடாக காட்சியளிக்கும் அத்தனையிலையும் அவர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. கலைஞருடைய சாதனை சரித்திரத்தை பத்தி பேச்சாளர்கள் நிறைய பேசினாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி. இந்த வார்த்தை பல ஆண்டுகளாக தமிழகத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்ன இந்த சமூக நீதி? உணர்ந்தவன் நான், பார்த்தவன் நான், நேசித்தவன் நான். எது தெரியுமா சமூக நீதி? சமுதாயத்திலே ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் சுமந்தை இழுத்து செல்லும் நிலையை மாற்றி கைரிச்சாக்களை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷா முறையை அறிமுகப்படுத்தினாரே என் உயிரினும் மேலான தலைவர் கலைஞர். அதுவே சமூக நீதி.
எது தெரியுமா சமூக நீதி? சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு தள்ளி வைக்கப்பட்ட மூன்றாம் பாலினத்தவருக்கும் வாழ்வுண்டு, அவர்களுக்கும் மனம் உண்டு என்று அவர்களுக்கு திருநங்கைகள் திருநம்பிகள் என்று பெயரிட்டது மட்டுமல்ல, அவர்களுக்கு இடஒதுக்கீடு அளித்து அவர்களுக்கான தனி வாரியத்தை அமைத்து கொடுத்தாரே தலைவர் கலைஞர், அதுதான் சமூக நீதி. அது மட்டுமில்லை தோழர்களே, இந்தியாவிலேயே முதல் முறையாக எந்த மாநிலத்திலும் செய்யாத ஒரு திட்டம் அதுதான் விவசாயிகளுக்கான இலவச மின்சார திட்டம். அப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்தை சீரோடும் செழிப்போடும் என்றும் இன்றைக்கு வரைக்கும் பசுமை மாறாமல் பாதுகாத்தவர் தலைவர் கலைஞர். நான் இந்த ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். நான் தலைவர் கலைஞரை பற்றி எந்த மேடையில் பேசினாலும் பரிசுக்காக பேசியதில்லை, ஒரு நன்றி கடனுக்காக பேசுகிறேன் என்று சொல்வேன். ஏன் தெரியுமா? நான் ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன். ஆனால் இன்று நான் ஒரு கலை கல்லூரியிலே பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கு வித்திட்டவர் என் தலைவர் கலைஞர். இன்றைக்கு நான் ஒரு பட்டப்படிப்பு படிக்கின்ற மாணவனாக இந்த சமுதாயத்திலே தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர். ஊனமுற்றோர் முடமானவர்கள் என்று சமுதாயம் எங்களை ஒதுக்கி தூற்றி வைத்த போது, நீ ஊனமுற்றவனும் அல்ல முடமானவனும் அல்ல, இந்த சமுதாயத்திலே உனக்கு மாத்திரம்தான் வாழ்வதற்கு தகுதி இருக்கிறது என்று சொல்லி மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரிட்டு அவர்களுக்கும் வாரியம் அளித்து வாழ்வளித்த என் உண்மையான தலைவர் உத்தம தலைவர் கலைஞர் அவர்கள். தமிழகத்தில் உள்ள மாவட்டங்கள் தோறும் உழவர் சந்தைகளை அமைத்து விவசாயிகளின் வாழ்க்கை பொருளாதாரத்திற்கு மேம்பாடு தந்தவர் கலைஞர்.
நாடறிந்த நல்ல தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நான் சொல்லும் அறிமுகம் எதற்கு? அதனால் நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். இப்ப கலைஞரின் தொலைநோக்கு பார்வைன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவர் அந்த சிறு வயதிலேயே தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டது ஒரு தலைச்சிறந்த தொலைநோக்கு பார்வைதானே. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் வழியில் அரசியல் பயணம் மேற்கொண்டார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு தமிழ்நாடு முதல்வரான கலைஞர் விளிம்பு நிலை மக்களின் முகவரியுமானார். அவரது தொலைநோக்கு பார்வையால் தான் தமிழ்நாடு உலக அரங்கில் சிறந்த நாடாக விளங்கியது. இந்தியாவிலே முதலில் தமிழ்நாட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவை சென்னை தரமணியில் அமைத்தார். அவர் அன்று நுழைவுத் தேர்வுகளை ரத்து செய்ததனால்தான் மருத்துவர்களும் பொறியாளர்களும் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் தலைச்சிறந்து விளங்குகிறார்கள். அதுபோல இந்தியாவிலே தமிழ்நாட்டில்தான் ஆண் பட்டதாரிகளை விட பெண் பட்டதாரிகள் அதிகம். அதற்கெல்லாம் கலைஞரின் பேனா தொலைநோக்கு பார்வையுடன் இட்ட கையெழுத்து தான் காரணம். அன்று சாதி அடையாளங்களுடன் இருந்த வீடுகள் இன்று பதவி அடையாளங்களுடன் இருக்கிறது.
இந்தியா முழுவதும் திராவிட மாடல் பரவி இருக்கிறது. மூன்றாம் பாலினத்தவரை திருநங்கை என்றும் ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளி என்றும் மாற்றி அழைத்தார். இது மனித சமுதாயம் உள்ளவரை மாற்ற இயலாது. 1971ஆம் ஆண்டு இவர் ஆட்சியில்தான் தொழுநோயாளிகளுக்கு நலவாரியம் அமைக்கப்பட்டது. மாவட்ட வாரியாக முகாம் அமைக்கப்பட்டு தொழுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அன்றைய கணக்குப்படி 4000 பேர் முகாமில் சேர்க்கப்பட்டனர். அதுபோல வேலூரில் தொழுநோயாளிக்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர் நோயாளியிடம் சொன்னார், நான் உங்களை சந்தித்த பிறகுதான் உங்கள் வேதனை என்னால் உணர முடிகிறது. ஆனால் உங்களை எல்லாம் சந்திக்காமலே உங்களின் வேதனை புரிந்து கொண்டு உங்களுக்கான இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் அவர்தான் கலைஞர் என்றார். அதுபோல நெற்றிக்கண் பார்வையை விட கலைஞரின் தொலைநோக்கு பார்வைக்கு சக்தி அதிகம். ஆனால்தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகரானார்கள். ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன். கலைஞரை விரும்பலாம், வெறுக்கலாம், எதிர்க்கலாம். ஆனால் அவரின் தொலைநோக்கு பார்வையின் தூரத்தை உங்களால் எட்டி பிடிக்க முடியாது. அதுபோல எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தொலைநோக்கு பார்வையால் பெற்ற பலனை உங்களால் மறுக்க முடியாது. ஏன் கலைஞரை தவிர்த்து தமிழ்நாடு வரலாற்றை எழுதிவிட முடியாது.
தமிழ்நாடு முழுக்க திராவிடம் தலைத்தோங்க முன்னத்தி ஏறாக தமிழ் மண்ணில் விதை விதைத்த தலைவர்கள் ஏராளம்.
அவருடைய போராட்டங்களை பத்தியும் பகுத்தறிவு கொள்கைகளை பத்தியும் திராவிட தீ பரவ பேசினாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
காலனிய மரபின் எதிர்வினையாக பாரதியார் உருவானார் என்றால் இந்து தேசியத்தினுடைய எதிர்வினையாக பெரியார் உருவானார். ஆனால் அவர் இந்து தேசியம், இந்திய தேசியம் என்ற இவ்விரு எல்லைகளையும் தாண்டி மனிதகுல விடுதலைக்கானதாக இருந்தது அவருடைய பயணம். அதாவது அதிகார வர்க்கத்துக்கு எதிராக அவர் நடத்திய மாநாடுகளில் பல அல்லாதார் மாநாடுகளாகவே இருந்தது. உயிர் பலி தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுது அந்த சட்டத்தை பல இந்துத்துவ அமைப்புகள் ஆதரித்தன. இதனை எப்படி பார்ப்பது? இது ஒரு அரசியல் முரண் அல்ல, இது ஒரு பண்பாட்டு முரண். அதாவது இன்று பெரியார் உயிரோடு இருந்திருந்தால் அவருடைய நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கும்? முதலில் பெரிய பெரிய கோவில்களில் யாகங்களை நிறுத்தச் சொல்லுங்கள், அனைத்து கோவிலின் கருவறைக்குள்ளும் அனைவரையும் நுழைய அனுமதியுங்கள், அதன் பிறகு உங்களுடைய உயிர் பலி தடை சட்டத்தை பற்றி யோசிக்கலாம் என்று சொல்லி இருப்பார். பெரியார் இன்றைக்கும் நாளைக்குமாக சிந்திக்க நினைத்தவர். அவர் உடனடி தீர்வு பற்றிய சிந்தனையாளர் அல்ல. ஆண்மை என்ற பதம் அழிந்தால்தான் உண்மையான பெண் விடுதலை சாத்தியம் என்று கூறிய ஒரே தலைவர் பெரியார். தேசம், மொழி, பாலினம் என எதன் அடிப்படையிலும் புனிதம் என்பது கட்டமைக்க கூடாது என்று கூறிய ஒரே தலைவர் பெரியார். காதல், திருமணம் இரண்டுமே எளிமையானதாகவும் இயல்பானதாகவும் நடக்க வேண்டும் என்று கூறியவர் பெரியார். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விவாகரத்து செய்ய உரிமை வேண்டும் என்பதற்காக 1929ஆம் ஆண்டு நடைபெற்ற சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் போட்டவர் பெரியார். கற்பு, உபச்சாரம் போன்ற வார்த்தைகள் பெண்களை இழிவுபடுத்துவதற்காகவே உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் என்று ஆணாதிக்க மனநிலையை சாடியவர் பெரியார். விதவை மறுமணத்தை ஊக்குவிப்பதற்காக விதவை மறுமண நிர்வாக சபைகளை தோற்றுவித்து பிரச்சாரங்கள் மூலம் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர் பெரியார். பிறவியிலேயே பெண்கள் சுதந்திரத்திற்கு அருகதையற்றவர்கள் என்ற நிலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வரை இந்தியா முழு சுதந்திரம் பெறுவதில் எந்த பலனும் இல்லை என்று கூறியவர் பெரியார். மேலும் பெண்கள் ஆண்களுக்கு பிள்ளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இயந்திரங்களாக இருப்பதை எதிர்த்த பெரியார் முதலில் குடும்ப கட்டுப்பாடு முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். அவர் குடும்ப கட்டுப்பாடு குறித்து பேசிய 30 ஆண்டுகள் கழித்தே மத்திய அரசு இதனை பற்றி சிந்தித்தது. மேலும் பெரியாரினுடைய பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகம் மானுடவியல் ஆய்வு நோக்கில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த புத்தகம். பெரியாரினுடைய பெண்ணிய பார்வை எப்படி தெரியுமா? இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் பெண்கள் உணராத உரிமை பற்றியும் சுதந்திரம் பற்றியும் பேசியதே பெரியாரினுடைய பெண்ணியம். ஆணும் பெண்ணும் கேள்விக்கிடமின்றி சரிநிகர் சமானம் என சொல்லுவதே பெரியாரினுடைய பெண்ணியம். அதாவது இந்திய விடுதலைக்கு முன்பே பெண் விடுதலை குறித்து பேசியவர் பெரியார். இன்று 33% இடஒதுக்கீடு நாம் பெறுகிறோம் என்றால் அதற்கு முக்கிய காரணம் பெரியார்.
தலைப்பு என்றென்றும் பெரியார். ஏனென்றால் ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானம் என்று எழுத்தாலும் சொல்லாலும் மட்டுமல்லாமல் அதனை தனது வாழ்நாள் முழுவதும் நடைமுறைப்படுத்தியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் எழுதிய வரிகளினிடையே வருகின்ற மெய் எழுத்துக்களுக்கு மட்டும் அவர் பொட்டு வைக்கவில்லை. பல விதவை பெண்களின் மறுவாழ்விற்கான அடித்தளத்திற்கும் அவர் பொட்டு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சமூக நீதி என்ற சமத்துவத்தினை, அந்த பகுத்தறிவு சித்தாந்தத்தினை பொது உடைமைக்காரராக இச்சமுதாயத்திற்கு நிலைநிறுத்தியவர் தந்தை பெரியார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நடக்க முடியாதவனுக்கு நடக்க முடியாதவனுக்கு நடக்கும் வரை ஊன்றுகோல் தேவை என்பதனை உணர்ந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் இடஒதுக்கீடு என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தியவர் தந்தை பெரியார். காலங்காலமாக கை நாட்டுகளை இட்டு வந்த பரம்பரையில் முதல் தலைமுறை பட்டதாரி என்ற கையெழுத்துகள் பிறக்க வைத்தவர் தந்தை பெரியார். இது பிணம் எரிப்பவனின் இல்லம், இது மாடு மேய்ப்பவனின் இல்லம், இது மலம் அள்ளுபவனின் இல்லம் என்ற வாசகங்கள் மாற்றப்பட்டு இன்றைக்கு இது மருத்துவரின் இல்லம், இது மாவட்ட ஆட்சியரின் இல்லம் என்ற வார்த்தைகள் பிறக்கப்பட்டிருக்கிறது. மனிதனை மனிதனாக மட்டுமே நாம் பார்க்க வேண்டும். சாதியையோ மதத்தையோ இனத்தையோ தன் தலைமையில் தூக்கி வைத்து கொண்டாடாமல் மனிதனை மனிதனாக மட்டுமே பார்க்க வேண்டும். சாதி சமய வேறுபாடுகளற்ற ஒரு சமத்துவ தேசத்தினை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே மதம் என்ற ஒன்று அழிந்து போக வேண்டும், சமத்துவபுரங்கள் பிறக்க வேண்டும் என்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உலக இந்தியாவே தமிழ்நாடை கண்டு வியக்கிறது.
எங்கும் இல்லாத அளவிற்கு, ஏன் எங்கேயுமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை காக்க, தமிழ் மொழியின் வரலாற்றை போற்ற காஞ்சியில் பிறந்த மாமனிதர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
தமிழ்நாட்டுக்கு எத்தனை இடர்கள் வந்தாலும் அத்தனையையும் எதிர்த்து அரணாக நிற்குது அண்ணாவுடைய மாநில சுயாட்சி கொள்கை. என்னாலும் போற்றக்கூடிய அண்ணாவின் வரலாற்றை பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை அற்றை தமிழ் தாய் இங்கு ஆட்சி புரியும் வரை மற்றை இனத்தார்க்கு மண்டியிடான் மாத்தமிழன் மண்டியிட்டால் பிறப்பின் மேல் ஐயம் பெற்றோர் மேல் ஐயம் என சற்றும் தாழாமல் பறைசாற்று என்றுரைத்த பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் திருவடிகளோடு என் உரையை துவங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்ணா கண்ட மாநில சுயாட்சி என்ற தலைப்பில் உங்களிடையே உரையாற்ற வந்துள்ளேன். உண்மையான கூட்டாட்சி மலர இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அமைத்தல், மாநில சுயாட்சியில் அதிக உரிமை பெறுதல், சாதியை ஒழித்தல், ஜனநாயக சோசியலிசம் அடைதல், சிறுபான்மையினோருக்கு பிரச்சனை காணும் வகையில் அதிகப்படியான பிரச்சனையிலிருந்து தீர்வு கொடுக்கும் வகையில் அவர்களுக்கு உதவுதல் என ஆக சிறந்த 5 திட்டங்களை அடிப்படையாக கொண்டு பேரறிஞர் அண்ணாவால் உயிரூட்டப்பட்டு முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் வழிநடத்தப்பட்டு இன்று முதல்வர் மு.க. ஸ்டாலினால் செயல்பட்டு கொண்டிருக்கும் மா சிறந்த கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாநில சுயாட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்குள் நுழைவோம். மாநில சுயாட்சி என்ற சொல், மாநில சுயாட்சி என்பது இந்தியாவில் பல அரசியல் கட்சிகளால் பல அரசியல்வாதிகளால் விவாதப்பட வேண்டிய விவாத பொருளாகவே இருக்கிறது. மாநில சுயாட்சி அதாவது மக்களுக்கு நெருக்கமாக இருப்பதென்னவோ மாநில சுயாட்சி தான். ஆனால் நாம் அனைவரும் மத்திய அரசையே நாட வேண்டிய நிலை இருந்தது. தண்ணீர் முதல் கண்ணீர் வரை அனைத்திற்கும் மத்திய அரசை நாடினோம். ஆனால் மாநிலம் என்பதே நமக்கு நெருக்கமாக உள்ளது. இதனால் அண்ணா அவர்கள் பல போராட்டங்களில் பேசி, பல பேச்சு மேடைகளில் பேசி தான் உயிர் நீத்த பிறகு 1974ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி 161 பிரதிநிதிகளின் வாக்குகளோடு மாநில சுயாட்சி என்ற கோரிக்கை வெற்றி பெற்றது. யாரால்? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால். இன்று நாம் நம்முடைய கேள்விகளை மாநில அரசிடம் கேட்கிறோம் என்றால் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆம், எங்களுக்கு என்ன தேவை நிறைவேற்றப்பட்டது என்று கேள்வி கேட்கும் முன் அனைவரும் யோசிக்க வேண்டும். நமக்கு கேள்வி கேட்கக்கூடிய தகுதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது திமுக என்று சொன்னால் அது மிகையாகாது.
அடிமைப்பட்டு கிடந்த சமூகத்திற்கு விடுதலை பெற்றுத்தர வேண்டும் என போராடிய இந்த நூற்றாண்டின் மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
பெண்களுக்கு சொத்துரிமை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்த வரலாற்று நாயகர் கலைஞரை புகழ்ந்து பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரிலும் மேலான Kalaignar 100 பேச்சு போட்டியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். இந்த தலைப்பு என்பதே மாபெரும் சிறப்பு. 3 தலைமுறைகள் கண்ட முத்தான தலைவர், முத்துவேல் அஞ்சுகத்தின் தவ புதல்வர், சாதிகளை கடந்து சமத்துவ சமுதாயத்தை படைத்த சரித்திர நாயகர், மக்கள் நலன் காக்கும் மன்னவர், சமூக நீதி காவலர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். மண்ணை விட்டு விண்ணுக்கு சென்றாலும் மக்கள் மனங்களை விட்டு மறையா திராவிட சூரியனாக ஒளிர்கிறார். தமிழும் தமிழரும் தன் உயிர் என வாழ்ந்த தலைவர், தன் ஈடற்ற அரும் உழைப்பால் தமிழினத்தின் உயர்வுக்கு வகை செய்து வாகை சூட்டிய வரலாற்று நாயகராக விளங்கிய முத்தமிழறிஞர் கலைஞரின் சமூக நீதியினை மக்களின் மனங்களில் விதைத்திட வேண்டும். அதுவே இந்த நூற்றாண்டின் உயரிய நோக்கம். இந்திய அரசியல் வானில் மாபெரும் அரசியல் தலைவரான கலைஞர் அவர்களை என்னவென்று சொல்வது? எழுத்தாளரா, பேச்சாளரா, கதையாசிரியரா, கவிஞரா, கலை சிற்பியா, அறிவில் சிறந்த அறிஞரா, தலை சிறந்த ஞானியா, தமிழகத்தின் தன்னிகரில்லா முதல்வரா? எத்தனை எத்தனை அவதாரங்கள்! எந்த தலைவருக்கும் இதுவரை இருந்ததில்லை இது போன்ற பன்முகத்தன்மை. எத்தனை அவதாரங்கள் இருந்தாலும் சமூக நீதிக்காக அவர் செய்த சாதனை மகத்தானது, மாண்புக்குரியது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது உடல் உறுப்பில் குறையின்றி பிறத்தல் அரிது. ஆனால் அவர்களை நிறையோடு மாற்றுத்திறனாளி என சமுதாயம் அழைக்க ஆணையிட்டு நலவாரியம் அமைத்தவர். சமுதாயத்தில் இழிவாக பார்க்கப்பட்ட மூன்றாம் பாலினத்தவர்களை மதித்து திருநங்கை என கண்ணியத்தோடு பெயர் சூட்டி அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். வேதியராயினும் வேறு குலத்தினராயினும் ஒன்றே என்று சாதியால் தரம் பிரித்து பார்க்கும் தகுதி பிறப்பால் இங்கு எவனுக்கும் இல்லை என அனைவரும் அர்ச்சகனாகலாம் திட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தார். மகளிர் உயர்ந்தால் மாநிலம் உயரும் என்பதற்கேற்ப மாதவம் செய்து பிறந்த மகளிருக்கு சொத்தில் சம பங்கு என்னும் உரிமையை மாநில அரசின் அதிகாரத்திற்குட்பட்டு 1989ஆம் ஆண்டு தனிச்சட்டமாக இயற்றினார். ஏழை பெண்கள் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்ற எண்ணத்தில் கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை, விதவை மறுமண உதவி திட்டம் என அடுக்கடுக்கான திட்டங்களை அள்ளி அள்ளி வழங்கி அச்சய பாத்திரமாக திகழ்கிறார். புண்ணியம் கோடி பெறும் திட்டமாம் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற உன்னத பணி கலைஞர் ஆட்சியிலும் தளபதி ஆட்சியிலும் தமிழகத்தில் மிகப்பெரிய கல்வி புரட்சியை ஏற்படுத்தி சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது.
தீண்டாமை என்னும் கொடிய அரக்கனை வேரோடு அழிக்க வேண்டும் என்று சாதியை சாடி எவ்வளவு பேர் உரைத்தாலும் சாதி ஒளிந்ததா? இல்லையே. அதற்கு என்ன செய்யலாம் என எண்ணினார் சமூக நீதி காவலர் கலைஞர். அதன் விளைவாக பிறந்ததுதான் சமத்துவபுரம். இவரின் வரலாறு என்பது வந்து போனவர்களின் தொகுப்பு அல்ல, சாதனைகளை தந்து போனவர்களின் தொகுப்பு.
இந்தியாவின் நவீன இந்தியாவின் சிற்பி என்று ரோஜாவின் ராஜாவை போற்றுவது போல நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று திருக்குவளையின் ராஜாவை என்று உலகம் போற்றுகிறது. தந்தை பெரியாரால் ஆசீர்வதிக்கப்பட்டு பேரறிஞர் அண்ணாவால் வார்த்தெடுக்கப்பட்டு தன்னையே தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் கொடுத்து தன்னொளி தருகின்ற மெழுகு திரிபோல் தரணியில் ஒளி வீசிய நம் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்று வரலாறு பேசுகிறது. காரணம், மதமற்ற அரிசியினை கொண்டும் ஜாதியற்ற வெல்லத்தினை கொண்டும் சமத்துவ சமாதான சமூக முன்னேற்ற பொங்கலை சமத்துவபுரத்தில் சமைத்தவர் அல்லவா நம் சமூக நீதி காவலர். சாத்திரங்கள் பெண் இனத்தை மூடி மறைத்தது, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கு மீசை துடித்தது என்பதை அறிந்து பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடு தானா இல்லை ஏட்டோடு தானா பழ பாட்டோடு தானா என்றில்லாமல் குடும்ப சொத்திலே உரிமை தந்து, உள்ளாட்சியிலே 33 விழுக்காடு தந்து, வேலைவாய்ப்பில் 30 விழுக்காடு தந்து, சுய உதவி குழுக்கள் தந்து, திருமண நிதி உதவி தந்து, விதவை மறுமண நிதி உதவி தந்து பெற்ற தாய் போல அரவணைத்தவர் ஒரு அற்புத தலைவர் நம் கலைஞர் அவர்கள். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைத்துரு போல கெடும் என்ற வள்ளுவரின் வாக்கினை மனதில் கொண்டு வருமுன் காப்போம் திட்டம் தீட்டி மருத்துவம் தந்திட்டவர் நம் கலைஞர்.
அண்ணா கண்ட மாநில சுயாட்சி, என்றென்றும் பெரியார் ஏன், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர்,
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் MK Stalin உள்ளிட்ட தலைப்புகள்ல திராவிட தலைவர்களை போற்றும் என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில கலந்துகிட்டு பேச்சாளர்கள் நிறைய பேசியிருந்தாங்க. அதை இப்ப பார்க்கலாம்.
நான் இங்கு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர். நடுவர் அவர்களே, இந்த தலைப்பை நானே எடுத்துக்கொண்ட தலைப்பாக நான் எண்ணவில்லை, கலைஞரே தேர்ந்தெடுத்து கொடுத்த தலைப்பாக எண்ணுகிறேன். ஏனென்று கேட்டால், செய்தியாளர் ஒருவர் ஒரு முறை அவரிடம் கேட்கிறார், ஐயா உங்களை பற்றி ஒரே வரியில் விமர்சியுங்கள் என்று. அப்போது அவர் கூறிய பதில்தான் மானமிகு சுயமரியாதைக்காரர் நான் என்பது. நடுவர் அவர்களே, வான் புகழ் கொண்ட வள்ளுவனுக்கு வள்ளுவர் கோட்டம் தந்து வானளவிய சிலையை கன்னியாகுமரியில் நிறுவியவர் நடுவர் அவர்களே நமது டாக்டர் ஐயா கலைஞர் அவர்கள். சமூகத்து சிந்தனையை தனது வசனத்தில் மட்டுமல்லாமல் நெஞ்சிலே பதித்து நெஞ்சிலே பதித்து தான் ஆட்சி கட்டிலே அமர்ந்த பின்னரும் மாற்றுமை மாறாமல் மாற்றுமை மாறாமல் வாழ்ந்து காட்டிய மாபெரும் சித்தன் நடுவர் அவர்களே நமது டாக்டர் ஐயா கலைஞர் அவர்கள்.
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர்.
நிகரென்று கொட்டு முரசே இந்த நீள் நிலம் வாழ்பவரெல்லாம், தகரென்று கொட்டு முரசே பொய்மை சாதி வகுப்பினைகள்லாம். விடுதலைக்கும் சமத்துவத்திற்கும் முரசு கொட்டிய பாரதியினுடைய வரிகள் இவை. சமூக நீதி. எது சமூக நீதி? இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கணவனை இழந்து விட்டாள் என்று சொன்னால் இந்த சமூகம் அத்தகைய பெண்ணிற்கு கொடுக்கின்ற பெயர் என்ன தெரியுமா? விதவை. எழுத்தில் கூட பொட்டுவில்லை, உங்களை தமிழ் மொழி வஞ்சித்து விட்டது என்று கூறிய பாவிகளுக்கு மத்தியில் கலைஞர் ஐயா அவர்கள் விதவை என்பது வடமொழி சொல், தமிழில் அவர்களை அழகாக கைமென் என்று அழைப்பார்கள் என்று கூறி அன்றைக்கு அவருக்கு கௌரவத்தை வாங்கி கொடுத்தார் அல்லவா கலைஞர் ஐயா அவர்கள். அங்கு பிறந்தது சமூக நீதி. என்னை தீண்டத்தகாதவன் என்றார். நான் தொடுத்து கொடுத்த மாலை, நான் தொடுத்து கொடுத்த மலர் உன் கடவுளில் கழுத்தில் மாலையாக ஏறுகிறது. என்னை வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவன் என்றார். நான் கொடுக்கின்ற அர்ச்சனை உன்னால் அங்கீகரிக்கப்படுகின்றது, நான் கொடுக்கின்ற தட்சணை உன்னால் அங்கீகரிக்கப்படுகின்றது. தட்சணையில் வராத சாதி நான் செய்யும் அர்ச்சனையில் வந்து விடுமா என்று கேட்டவர்களுக்கு மத்தியில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற விவேகம் என்னும் வெள்ளியால் மானிடத்துவத்தை சட்டமாக்கி அனைவரும் அர்ச்சகராகலாம் எனும் திட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர் ஐயா அவர்கள்.
நமஸ்காரம் என்ற பார்ப்பனிய ஆதிக்கத்தை ஒழித்து வணக்கம் என்ற சுயமரியாதை சுடர் ஏந்திய தந்தை பெரியார் அவர்களை பற்றி என்றென்றும் தேவை பெரியார் என்று பேச வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர் திட்ட கடப்பாரை, வானம் உள்ளவரை வையகம் உள்ளவரை யாதான் மறப்பார் தந்தை பெரியாரை. தோழர்களே, தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறேன். என்ன சொல்லுகிறார் தந்தை பெரியார்? தந்தை பெரியார் ஆதிக்க எதிர்ப்பின் குறியீடாக திகழ்கிறார். ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்துமே என்று சொன்னால் நான் அந்த சிறிய நாட்டின் பக்கம் இருப்பேன் என்கிறார். அந்த சிறிய நாட்டில ஒரு பெரிய மதம் இருந்து அந்த பெரிய மதம் ஒரு சிறுபான்மை மதத்தினை ஒடுக்கும் என்று சொன்னால் நான் அந்த சிறுபான்மை மதத்தின் பக்கம் நிற்பேன் என்கிறார். அந்த சிறுபான்மை மதத்தில ஜாதிய பிரிவுகள் இருந்து ஒருவன் உயர் சாதி என்றும் ஒருவன் தாழ்ந்த சாதி என்றும் சொன்னால் நான் அந்த தாழ்ந்த சாதியின் பக்கம் நிற்பேன் என்கிறார். அந்த தாழ்ந்த சாதியில ஒரு தொழிலாளி இருந்து ஒரு முதலாளி இருந்தால் நான் அந்த தொழிலாளியின் பக்கம் நிற்பேன் என்கிறார். அந்த தொழிலாளி வீட்டுக்கு சென்று தன் மனைவிடத்தில நான் தான் என்று ஆதிக்கம் செலுத்தினால் நான் அந்த பெண்ணின் பக்கம் நிற்பேன் என்கிறார். தந்தை பெரியார் ஆதிக்க எதிர்ப்பின் குறியீடாக இருக்கிறார். தோழர்களை எண்ணி பார்க்க வேண்டும். தந்தை பெரியாரை ஒற்றை வரியில் சுருக்கி விடுகிறார்கள். அவர் வெறும் கடவுள் மறுப்பாளர் என்று. தந்தை பெரியாரின் கடவுள் மறுப்பு எங்கிருந்து வந்தது தெரியுமா தோழர்களே? மனிதனை மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம், குளத்திலே தண்ணீர் எடுக்கக்கூடாது, கோவிலுக்குள்ளே போகக்கூடாது என்ற கொள்கைகள் தாண்டவமாடுகின்ற ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, சண்ட மாருதத்தால் துகளாக்காமலோ, சமுத்திரம் பொங்கி எழுந்து மூழ்கடிக்க செய்யாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் நான் எப்படி நம்புவது என்று கேட்கிறார் தந்தை பெரியார்.
மனிதனை மனிதன் தொடக்கூடாது என்று சொல்லுகின்ற கடவுள் இருந்து என்ன பயன் என்று கேட்கிறார். தந்தை பெரியாருடைய கொள்கைகள், தந்தை பெரியாருடைய போராட்டங்களை எடுத்துக்கொண்டால் வைக்கம் போராட்டத்திலிருந்து தொடங்கி சட்ட எரிப்பு போராட்டமாக இருந்தாலும், கோயில் நுழைவு போராட்டமாக இருந்தாலும், அத்தனை போராட்டங்களிலும் முதன்மையாக இருப்பது ஜாதி ஒழிப்புக்கான போராட்டம். ஒன்றை சொல்லி விடைபெறுகிறேன். இன்றைக்கு சில கோமாளிகள், பைத்தியக்காரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தந்தை பெரியார் தமிழர் இல்லை என்று. தந்தை பெரியார் தமிழர் இல்லை என்று சொல்லுகிறார்கள். 95 வயது வரை மூத்திரை சட்டியை தூக்கிக் கொண்டு உங்களை எல்லாம் சூத்திர மக்களாக விட்டுவிட்டு சாக போகிறேன் என்று தமிழர்களுக்காக கண்ணீர் விட்டு தலைவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் ஒரு பெண்ணாக பிறக்கவில்லை, ஆனால் பெண்களுக்காக போராடினார். தந்தை பெரியார் சாதியால் உயர் வகுப்பில் பிறந்தார், ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினார். தந்தை பெரியார் ஒரு பணக்காரராக பிறந்தார், ஏழைகளுக்காக போராடினார். தந்தை பெரியார் மனிதனை நேசித்தார், அதனால் மனிதர்களுக்காக போராடினார். மனித குலம் உள்ளவரை தந்தை பெரியார் வாழ்வார், தந்தை பெரியார் வாழ்வார். பெரியாரை சுவாசிப்போம்.
எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பான சமூக நீதி காவலர் கலைஞர் என்ற தலைப்பிற்குள் நுழைகிறேன். 1924ஆம் வருடம் சூன் மாதம் 3ஆம் தேதி தெற்கிலிருந்து ஒரு சூரியன் உதிக்கிறது. அச்சூரியனோ சட்டமன்றத்திலே வைர விழா கண்டது, பொது வாழ்க்கையிலே பொன் விழா கண்டது, உடன் பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுவதிலே முத்து விழா கண்டது. ஆம், அச்சூரியன் தான் தாய் அஞ்சுகத்தின் தலைமகன், செந்தமிழ் நாயகன், ஓய்வறியா வித்தகன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் மனம் ஒரு தலைவனுக்கு இருந்தால் மட்டுமே அடித்தட்டு மக்களின் நிலையினையும் நினைத்து பார்க்க முடியும். அப்படி நினைத்து பார்த்து தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் கைரிக்ஷா ஒழிப்பு திட்டம். கற்றோருக்கே சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அத்தகைய கல்வி ஏழை மாணவனையும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் இலவச பஸ் பாஸ் திட்டம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். கோபுர தரிசனம் இருக்கட்டும், கருவறை தரிசனமும் கிடைக்கட்டும் என்ற பெரியாரின் வாக்கினை நினைவில் வைத்து கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டம்.
திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் இணைந்து நடத்திய என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில வரலாற்றில் வென்று காட்டிய திராவிட தலைவர்களை சிலாகிச்சு பேசியிருந்தாங்க பேச்சாளர்கள்.
மீண்டும் அடுத்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.